வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரியின் இயற்கை வளத்தில் ஒளிந்து கிடக்கும் ஒரு மறைமுக கோலம் மாயாறு. கரைபுரண்டு ஓடுகிறது முதுமலை வனத்தின் நடுவில் இயற்கை அழகு. முதுமலை வனப்பகுதியின் அடர்ந்த காடுகளில் நெடிய வனப்பாக வனவழியாக ஓடிவரும் இந்த நதிநீர் சமீபத்திய மழையால் கரைபுரண்டு ஓடுகிறது. தொடர்ந்து பெய்து வரும் தென்மேற்கு மழை ஜூன் மழையால் மாயாறுவின் நீரோட்டம் பன்மடங்காக அதிகரித்துள்ளது. இது பெரும் கரைபுரண்டு வந்து காடுகளில் வேர்க்கிளைகளை கடந்து மலையாற்றாக வடக்கு முனைவுகளுக்கு பரவி வருகிறது. விலங்குகள் தேக்கமடையும் நீர்த்தடம் காட்டுயிர்களுக்கு ஒரு வாழ்வாதாரம். மாயாறு நீரின் பரவலான பகுதிகள் தற்பொழுது யானைகள், காட்டு மாடுகள், மான் கூட்டங்கள் போன்ற விலங்குகளுக்கு தண்ணீர் குடிக்கும் இடமாகவும், குளிக்கவும் மற்றும் விலங்கு கூட்டங்கள் ஓய்வெடுக்கும் பகுதியாகவும் பயன்படுகின்றன. இது காட்டின் உள்ளுறுப்பு போல இருக்கிறது என்று முதுமலை வனப்பகுதியில் பணியாற்றும் வன அதிகாரி ஒருவர் உணர்ச்சியுடன் தெரிவித்தார். செங்கதிரோடும் சுவடுகளும் படிந்த இயற்கை சூழலில் தற்பொழுது மாயாறு அருகே சிறந்த நோக்குமிடங்களாக சில பகுதிகள் தனியாக வைக்கப்பட்டுள்ளன. சுற்றுலா பயணிகள் படங்களும் வீடியோக்களும் எடுத்து பகிரும் இடமாக மாயாறு பகுதிகள் தற்பொழுது பிரபலமாகி வருகிறது. சில பகுதிகளில் மாயாறுவின் ஊறும் சக்தி அதிகமாக சுழற்சி தோன்றும் இடங்களில் நுழைய வேண்டாம் என்று வனத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. விலங்குகள் அதிகமாக காணப்படும் இடங்களில் அறிவுடன் நடந்து கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. முதுமலை வனத்தின் இதயத்தில் ஓடும் மாயாறு அழகு, உயிர் தொடர், விலங்குகளின் வாழ்வாதாரம் மற்றும் இயற்கையின் உயிருணர்வு ஆகியவற்றின் சங்கமமாக விளங்குகிறது. இது ஒரு ஆறு அல்ல, இது வனம் பேசும் ஒரு மென்மையான மொழி. இயற்கையை ரசிக்கும் மனதிற்கு மாயாறு மருண்டு போகும் மாயக்காட்சி போலவே. அருவியின் ஓசை வனத்தின் மூச்சாக இருக்கிறது. அந்த சப்தம் மனித உருவில் நம்மை என்னவென்று சொல்கிறது. ஒரு சுற்றுலா பயணி இந்த பரவசத்தை தெரிவித்தார். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.